வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் cinema king Tamil. இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான், சோஷியல் மீடியாவில் எங்கே பார்த்தாலும் தல Ajith Kumar ஐ தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பொழந்துக்கிட்டு இருக்கானுங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த கம்பா ஆடில் நடித்தது. இதை நியூஸ் பேப்பர்லேருந்து சென்னையில் பெரிய பான்மையான இடத்துலலாம் இந்த கட் அவுட் போடுறது, பெரிய பெரிய பேனர் கொடுக்கிறது, சோஷியல் மீடியாவில் கூட இதை அட்வர்டைஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எங்கே பார்த்தாலும் தலையோட முகம்தான். இது ஒரு வகையில் அவருடைய ரசிகர்களுக்கு சந்தோஷம். ஏன்னா எப்போமாவது தான் தலையோடைய படங்கள் வரும், எப்போமாவது ரேஸில் பார்ப்போம். ஆனால் இப்போ இப்படி ஒரு ஆடில் அவரை பார்க்குறது சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் அவர் கையில் வச்சுருக்கிறது ஒரு சாஃப்ட் ட்ரிங்கு. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான், பேருக்கு மட்டும்தான் சாஃப்ட் ட்ரிங்கு, உடம்புக்கு அவ்வளவு கெடுதல் தர்றது தான் இந்த கூல் ட்ரிங்க்ஸ். பொதுவாகவே கூல்ட்ரிங்க்ஸ் ஆடில் எந்த ஒரு நடிகர் நடித்தாலும் அவங்கள ரசிகர்கள் எதுக்கு தான் செய்வாங்க. ஆனால் Ajith Kumar ஐ பொறுத்த வரைக்கும் அவளை ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அவரை திட்டினதே கிடையாது. ஈவன் எல்லா ரசிகர்களுக்கும், விஜய் ரசிகராக இருக்கட்டும், ரஜினி ரசிகராக இருக்கட்டும், எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா தலையை ரொம்ப பிடிக்கிறதுக்கு காரணம் அவருடைய நேர்மை. பொதுவாக எல்லாருமே நற்பணி மஞ்சம் வச்சுக்கிட்டா அதெல்லாம் பார்க்காதீங்க, அவங்க பிள்ளைங்க குட்டிங்களை பாருங்கள், நீங்கள் எப்போ வந்து முன்னேற போகிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிற ஒரு நல்ல மனிதர் தான் ஏகே. அப்படிப்பட்ட ஏகே எதுக்காக இந்த ஆடில் நடிக்கணும்னு கேட்டிங்கன்னா அவருடைய சுச்சுவேஷன்.
கம்பா குடிங்க தெம்பா இருங்க.
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியில் மாட்டினவர் விஜய். thalapathy அப்படின்னு நம்ம எல்லாருமே செல்லமாக அழைக்கிறோம். ஆனால் 16 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ 16 வருஷத்துக்கு முன்னாடி அவர் பீக் லெவல்லாம் சொல்ல முடியாது, சினிமா கெரியரில் மூவாய் மூவாய் வந்துக்கிட்டு இருக்காரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கொக்கோ கோலா ஆட்ஸ் 1 இல்லை 2 இல்லை 25 ஆட்ஸ் நடிச்சிருக்காரு. அந்த 25 ஆட்லேயும் பார்த்தீங்கன்னா விதவிதமாக அவர் கொக்கோ கோலா குடிக்கிறது, ஈவன் நிறைய மூவிஸ்லலாம் பார்த்துருப்பீங்க, ஏ கோலா குடி கொக்கோ கோலான்னு சொல்லிட்டு அவர் கொக்கோ கோலாவை குடிக்கிறதையே ஒரு ப்ரொமோஷனாக பண்ணியிருப்பார். ஆனால் கைதி படத்தில் அந்த கொக்கோ கோலாவை எதிர்த்தே பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு வார்த்தைகள்லாம் விட்டுருப்பார். அதுக்கு thalapathy விஜய் சொல்லியிருப்பார், அந்த டைமில் இது இவ்வளோ பெரிய சென்சிட்டிவ் இஷ்யூ ஆகும் தெரியாது, அது என்னுடைய பீக் லெவல், அதனால் நான் அதில் ஆடை ஒத்துக்கிட்டேன், ஆனால் உண்மையிலேயே நடித்தது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கத்தி படம் வந்ததுக்கப்புறமா சொல்லிட்டார். சரி, அதை விட்டுதலைங்க. நம்ம தலைவர் Rajinikanth கூட பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு சில ஆட்ஸ் நடிச்சிருக்காரு. நிறைய பேர் நினைக்கிறீங்க Rajinikanth வந்து ஆட் நடிச்சதே இல்லைன்னு. அப்படி இல்லை, super star கூட பார்த்தீங்கன்னா கொக்கோ கோலாக்காக ஆட்ஸ் நடிச்சிருக்காரு. அதில் கூட ஸ்டைலிஷாக பார்த்தீங்கன்னா அந்த கோக்கை குடிக்கிற மாதிரியான விளம்பரங்கள் அந்த டைமில் ரொம்ப பாப்புலர் ஆகி நிறைய பேர் அந்த கோக்கை குடிக்கிற மாதிரி இருந்தது. சரி, இந்த சாம்பா நிறுவனத்துக்கு எதுக்கு Ajith Kumar வந்து நடிக்கணும், அவர்கிட்ட இருக்காத பணமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் ஒரு தெளிவான விளக்கம் என்கிட்ட இருக்குது, அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் கேட்டுட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.
அதாவது ரிலையன்ஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா 2022 இந்த கேம்பா அப்படிங்கிற நிறுவனத்தை வாங்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடி இருக்குது, 15 வருஷம் கிட்ட இருக்குது. நான் இது வரைக்கும் இந்த கூல்ட்ரிங்க்ஸை பார்த்ததும் இல்லை, குடித்ததும் கிடையாது. ஏன்னா அதிகமாக இந்த பேரெல்லாம் நம்ம ஊரில் நான் பார்த்ததில்லை, நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரில. தலை கையில் இந்த கூல்ட்ரிங்க்ஸ் இருக்கும்போது தான் இப்படி ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது, அதுவும் ரிலையன்ஸோட இது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிருக்குது. வட மாநிலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிங்ஸ், அந்த அந்த கூல்ட்ரிங்க்ஸ் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இதையும் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் வந்து வறுத்துட்டு இருப்பாங்க. அந்த முட்டை கூட வறுக்கிறது, சிக்கனில் போட்டு பொரிக்கிறது அப்படின்னு. அப்படி கலாய்க்கப்பட்ட இந்த நிறுவனம் ரிலையன்ஸ் கிட்ட போனதுக்கப்புறமா ஒரு பெரிய ஹோப் கிடச்சிது. இப்போ ரிலையன்ஸ் நிறுவனம் வந்து எப்படியாவது இந்த ப்ராடக்ட், அதாவது இந்த கூல்ட்ரிங்க்ஸ் ப்ராடக்டை கொக்கோ கோலாக்கு மாற்றாக, பெப்சிக்கு மாற்றாக, ஈவன் தமிழ்நாடாக இருக்கட்டும் இந்தியாவாக இருக்கட்டும் பெரிய லீடிங்கில் இருக்கிற 7 அப், மெரண்டா அவங்களுக்கு ஈக்குவலாக அந்த கம்பாவை நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிருக்கிறாங்க. அதுக்கான சரியான நேரம் அவங்களுக்கு கிடச்சிருச்சு. என்னென்னா Ajith Kumar உடைய ரேசிங் கிளப்புக்கு ஃபண்டு தேவைப்படுது, குறிப்பாக ஸ்பான்சர்ஸ் தேவைப்படுறாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் கார் ரேசிங்னா எவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் இருக்கும், அதுக்கு கண்டிப்பாக ஸ்பான்சர்ஸ் தேவைப்படுது. ஸோ அந்த ஸ்பான்சர்ஸை அவங்க எடுக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரிலையன்ஸ் கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் ரிலையன்ஸ் கண்டிப்பாக இதில் Ajith Kumar நடிச்சே ஆகும்னு சொல்லியிருக்காரு. அவர் மறுப்பு தெரிவிக்க முடியாது. ஏன்னா மறுப்பு தெரிவித்தாருன்னா அவருக்கு மட்டும் இல்லை, அவர் ரேசிங்க்கே ஒரு ஆபத்து. ஃபுல் அமௌண்ட்டெல்லாம் அவரால் ஃபண்டிங் பண்ண முடியாது. ஸோ வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிட்டாரு. சிறுத்தை சிவா இருக்கார் தெரியுமா, நம்ம அஜித்தோடைய பாசமிகு இயக்குனர், அவரை வச்சு தான் இந்த ஆடை எடுத்திருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. அப்போ டிவிலையும் நம்ம தலையை பார்க்க போகிறோமான்னு கேட்டிங்கன்னா ஒரு சந்தோஷம் இருக்குது, தலையை டிவியில் நம்ம பார்க்க போகிறோம். இன்னொரு விஷயம் என்னென்னா கார்ப்பரேட்டு தலையாக மாறிட்டார். அதாவது நம்ம தலையாக இருந்தவர் கார்ப்பரேட்டு தலையாக மாறிட்டார். அதை நினைக்கும் போது தான் மனசு வலிக்குது. ஏன்னா இப்போ கூட பாருங்களேன், எக்கச்சக்க பேர் வந்து இந்த கூல்ட்ரிங்க்ஸ் எங்கே இருக்குது, கடையில் இருக்குது, தேடி தேடி வாங்கி குடிக்கிறாங்க. அதுக்கு காரணம் தலை தான். ஆனால் இது ஒரு ராங் ப்ரொமோஷனாக இருக்குது. நான் ஆரம்பத்தில் சொன்னது தான், தலையாக இருக்கட்டும் Rajinikanth ஆ இருக்கட்டும், அவங்க கொக்கோ கோலா நடிச்சது தப்பு. அதை தவிர்த்து டொக்கோமோ விளம்பரத்துலலாம் விஜய் நடிச்சிருக்காரு, இதுக்கும் மேலே ஒரு ஜோய் ஆல்காஸ், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. தலை பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி காஃபி ஆட்டில் கூட நடிச்சிருக்காரு, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அதெல்லாம் நார்மலான ஒரு விஷயம். ஆனால் கூல்ட்ரிங்க்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே ஆபத்தானது உடம்புக்கு. ஒரு ஆபத்தை எதுக்கு ப்ரொமோட் பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. இதுக்கான தெளிவான விளக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொன்னது தான், ஸ்பான்சர் தேவைப்பட்டது, ஸ்பான்சருக்கு இந்த நிறுவனத்தை பெருசாக காட்டணும். அதனால் தலையை இந்த கேம்பா நிறுவனத்தில் நடிக்க வச்சுருக்கிறாங்க. கொடுமையை பார்த்தீங்களா? இன்னும் எத்தனை எத்தனை கொடுமைகளை பார்க்க போகிறோம்னு தெரியலை. சரி, இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் தொடர்ந்து சினிமா செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப்.